Welcome to studio news. திருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே வந்து வேலுமணிக்கும் வைத்தியலிங்கத்துக்கும் பார்த்திங்கன்னா முற்றல் மோதல்கள் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து கொங்கு மண்டலத்துலேருந்து டெல்டா பகுதிக்கு போயிருக்காரு. ரகசிய சந்திப்பு பார்த்தீங்கன்னா நடத்தியிருக்காரு. யாரோட பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கத்தோட. இதே கட்சியினர் பார்த்தீங்கன்னா யாருமே நம்ப முடியல. ஏன்னா வேலுமணிக்கும் வைத்தியலிங்கத்துக்கும் ஆகாது. இப்போ ஓபிஎஸ் அணியில் வைத்தியலிங்கம் இருக்காருன்னா முக்கியமான காரணம் வேலுமணி தான். வேலுமணி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கிறனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் போலன்ற ஒரு பேச்சு அடிபட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி கேரளா போயிருக்காரு. இந்த மூட்டு வலினால பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சிகிச்சை எடுக்கிறதுக்கு போயிருக்காரு. ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து பேசப்படுது, இதான் மாந்திரிகம் கீந்திரிகம் பண்ணிட்டான் போயிருக்காரான்ற மாதிரி. அந்த மூட்டு வலி இதுக்காண்டி தான் போயிருக்காரு. ஸோ இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க வேலுமணி வந்து மாவட்ட செயலாளர்கிட்டலாம் ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முழுமையாக வேலுமணியை தான் நம்பியிருக்காரு. வேலுமணிகிட்ட தான் நிறைய எம்எல்ஏக்கள் பார்த்திங்கன்னா ஆதரவு இருக்குது. ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை வேலுமணி வைத்தியலிங்கம் சந்திப்பு இது வதந்தியாக கூட இருக்கலாம். பட் வந்து கட்சி உட்கட்சியிலே ஏகப்பட்ட பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது உண்மையாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ அப்படி பேச்சுவார்த்தை என்ன தான் நடத்தியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுருந்தா நம்ம சேஃப்ன்ற மாதிரி வேலுமணி சொல்லிகிட்டே இருந்தார். அது மட்டும் கிடையாது, வேட்பாளரை தேர்வு பண்ணுறதுலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு பேச்சையும் வேலுமணி பேச்சையும் கேட்கல, எந்த சீனியர் முன்னாள் அமைச்சர் பேச்சையும் கேட்கலன்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டுருக்கு. அவர் மகன் யாரை தேர்வு பண்ணுறாரோ அவங்க தான் வேட்பாளர்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. அது கிட்டத்தட்ட திமுக மாதிரி போயிட்டுருக்குன்றலாம் சொல்லலாம் வெளிப்படையாகவே. ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி கூடவே இருக்க வேலுமணி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டெல்டா பகுதியில் ரசி ரகசிய சந்திப்பு நடத்தினதை அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை வைத்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணையத்துக்கும் வாய்ப்பு இருக்குது இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம்ன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. அப்படி எடப்பாடி பழனிசாமி விட்டு வெளியே வந்தால் தான் நம்ம வழக்கில் பெரிய லெவலில் வந்து விஸ்வரூபம் எடுக்காதுன்னு சொல்லிட்டு இப்போ வேலுமணி நம்புறார். ஏன்னா பாஜக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக அறிவிச்ச அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு மனஸ்தாபம் இருக்குது. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மீடியாவில் பேட்டி கொடுக்கவே இல்லை. அப்பப்போ பார்த்தீங்கன்னா மூஞ்சி காமிச்சு நானும் அதிமுக காரன் தான், எடப்பாடியார் தான் இல்லைன்ற மாதிரி சும்மா சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ தனி அணியாக பிரிஞ்ச வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸோட பார்த்தீங்கன்னா திருப்பியும் சசிகலாவோட கை கோக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆக்கினா தான் நம்மளோட அரசியலில் பார்த்தீங்கன்னா நல்லா நீடிக்க முடியும். ஸோ அரசியலில் பார்த்தீங்கன்னா தங்களோட செல்வாக்கை தக்க வச்சுக்க முடியும்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து வேலுமணி வந்து இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட வழக்குகள் வந்து வேலுமணி மேலே இருக்கனால பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தப்பிக்கணும்னா மத்திய அரசோட ஆதரவு வேணும். ஸோ டெல்லியோட ஆதரவு இருந்தால் தான் தப்பிக்க முடியும். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து இந்த ஒரு விஷயத்தில் வந்து ஓபிஎஸ் சசிகலாவோட இணையறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.